குறிப்பு அறிதல் கூறாமை நோக்கி குறிப்பு அறிவான்றும் மாறான வையக்கு அணி ஒருவர் சொல்லாமலே அவருடைய முகத்தை நோக்கி அவர் கருதிய குறிப்பை அறிகின்றவன் எப்போதும் உலகத்திற்கு ஓர் அணிகலன் ஆவான் ஐயப்படாது அகத்தது உணர்வானே தெய்வத்தோடு ஒப்பக்கொழல் ஐயப்படாமல் மனத்தில் உள்ளதை உணர வல்லவனை அவன் மனிதனே ஆனாலும் தெய்வத்தோடு ஒப்பாகக் கொள்ள வேண்டும் குறிப்பின் குறிப்பு உணர்வாரே யாது முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணர வல்லவரை நாட்டின் உறுப்புகளுள் எதை கொடுத்தாவது துணையாக பெற்றுக் கொள்ள வேண்டும் குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்பு ஓர் வேறு ஒருவன் மனத்தில் அவன் கருதியதை கூறாமலே அறிந்து கொள்ள வல்லவரோடு மற்றவர் உறுப்பால் ஒத்தவராக இருந்தாலும் அறிவால் வேறுபட்டவர் ஆவர் குறிப்பின் குறிப்பு உணரா ஆயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண் முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும் அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் காட்டும் முகம் தன்னை அடுத்த பொருளை காட்டும் பளிங்கு போல் ஒருவனுடைய நெஞ்சத்தில் மிகுந்துள்ளதை அவனுடைய முகம் காட்டும் முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துரும் ஒருவன் விருப்பம் கொண்டாலும் வெறுப்பு கொண்டாலும் அவனுடைய முகம் முற்பட்டு அதை தெரிவிக்கும் அம்முகத்தை விட அறிவுமிக்கது நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றது பெரின் உள்ள குறிப்பை நோக்கி உற்றதை உணர வல்லவரைப் பெற்றால் அவரிடம் எதையும் கூறாமல் அவருடைய முகத்தை நோக்கி நின்றால் போதும் வகைமையும் கேன்மையும் கண் உறைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெரின் கண் பார்வையின் வேறுபாடுகளை உணர வல்லவரைப் பெற்றால் ஒருவனுடைய மனத்தில் உள்ள பகையையும் நட்பையும் அவனுடைய கண்களே சொல்லிவிடும் நுண்ணியமென்பார் அழக்கும் இல்லை யாம் நுட்பமான அறிவுடையேன் என்று பிறர் கருத்தை அறிபவரின் அலக்கும் கோல் ஆராய்ந்து பார்த்தால் அவருடைய கண்களே அல்லாமல் வேறு